நன்றியை பத்தி யார் பேசுறது? துரோகத்தை தவிர வேற எதையுமே தெரியாத பழனிசாமி பேசுகிறார். ஏதோ பழனிசாமி பெரிய காந்தியோட பேரன் மாதிரி நீங்க பேசிட்டு மற்றவர்களை தாக்கி பேசுற உங்களை நாங்க தாக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க முக்காடு போட்டுட்டு வெளியில வர முடியாது. உறுதியாக இந்த தேர்தலில் பழனிசாமி தோற்கடிக்கப்படுவார். இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி சொன்னது போல அவர் நடுரோட்டில் நிற்க போவது உறுதி. பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்க அட்வைஸ்? அதுக்கு நாங்க தூக்குமாடி கூட சொல்லிடுவோம் நாங்கெல்லாம். அதாவது நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்ற யார் பேசுறா? சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்கு. சொல்லுவாங்களே நம்ம வீட்டுல ஊர்ல எல்லாம் சாத்தான் வேதம் ஓதுகிறதுன்னு. அது மாதிரி திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் எல்லாம் இழுத்து பேசுறாரு. அதாவது மற்ற கட்சியை சேர்ந்தவர்களோ தமிழ்நாட்டு மக்களும் முட்டாள்கள்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எதையும் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நன்றியை பத்தி யார் பேசுறது? துரோகத்தை தவிர வேற எதையுமே தெரியாத பழனிசாமி பேசுகிறார். அவர் பேசுறதுல முதல்ல அவர் என்ன பேசுறாரு? அம்மாவுடைய ஆட்சியை கலைக்க முற்பட்ட போது பாஜக வந்து காப்பாத்துச்சுன்னு சொல்றாரு. அதே தவறு. உங்க எல்லாருக்கும் தெரியும், அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா பள்ளி பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். அவரை மாற்றிவிட்டு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து கவர்னர்கிட்ட போய் லெட்டர் கொடுத்தோம். அந்த நேரத்துலதான் உங்களுக்கு பதினாலாம் தேதி தள்ளி போட்டார் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வச்சு. அதுக்கு இடையில தான் அண்ணன் பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் தொடங்கி போனார். அப்பொழுது திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இவரை காப்பாத்தினது பாஜக இல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர். கரெக்டா? அப்ப பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். தர்ம யுத்தத்துக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சில பேர் ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது எவ்வளவு தவறா பேசுறாரு பாருங்க. அப்ப அந்த வாக்கெடுப்புல அவரை காப்பாற்றிய நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், பன்னீர்செல்வமும் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவை சேர்ந்து வாக்களித்த பொழுது நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல பதினெட்டு பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க. சோ அதுல பாஜக காப்பாத்தல. அந்த ரெண்டாவது முறை இவர் என்ன நீக்கிறப்ப டெல்லி சொல்லிதான் அந்த அண்ணனை நீக்கிட்டோம் அப்படின்னு இவர்கிட்ட கூட சொல்லியிருக்காரு. மற்றவர்களால் அவர் என்ன தேர்தலில் இருந்து ஜெயிச்சு முதல் தான் முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயிச்சு வந்தாரா? எப்படி எல்லாம் புரூடா விடுறாரு நேற்று தீரார்ல இருந்துட்டு. அடுத்தது அவர் தன்னை ஒத்த தலைமையை மாத்திக்கணும்னு நினைச்சப்ப பன்னீர்செல்வம் அதை எதிர்க்கிறாரு, அதனால வெளியேறாரு. இன்னொன்னு நேற்று பேசுறப்ப சொல்றாரு, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் வந்து எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம்னு பேசுறவரு இப்ப போய் டெல்லி போய் ஆதரவுக்கு தேட வேண்டிய அவசியம் என்ன? பழனிசாமி யாரையும் ஏமாற்ற முடியாது. அவருக்கு காவடி தூக்கும் சில ஊடகவியலாளர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நீங்க வேணா அவருக்கு காவடி தூக்குங்க, அதுக்காக அடுத்தவங்க மேல நீங்க ரொம்ப பழனிசாமி பெரிய காந்தியோட பேரம் மாதிரி நீங்க பேசிட்டு மற்றவர்களை தாக்கி பேசுற உங்களை நாங்க தாக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க முக்காடு போட்டுட்டு வெளியில வர முடியாது. அதுதான் உண்மை. சில பேரை நான் சொல்றேன், ஊடகத்துல தன்னிட்ட யூடியூப் இருக்குன்னு சொல்லிட்டு எதை வேணாலும் பேசுறது, இவர் ஏப்ரல் பன்னெண்டே வெளில போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றது. நாங்க என்னைக்கு போறோமோ எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டது. எங்கள் நலம் விரும்பிகள் நீங்கள் விரும்புகின்ற முதலமைச்சர் வேட்பாளர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, பாஜகவுக்கு நன்றியா இருப்பேன்னு சொல்லிட்டு திரு செங்கோட்டையன் அவர்களை மறைமுகமாக குற்றம் சாட்டுகின்ற விதமாக சில கைக்கூலிகள் செயல்படுகிறார்கள் சொல்றாரு. யாரு யாரு இப்ப வந்து செங்கோட்டையன் யாரோட கைக்கூலின்னு சொல்றாரு? டிடிவி தினகரனோட கைக்கூலியா இல்ல ஓபிஎஸ் ஓட கைக்கூலியா? அவர் யாரை அடிக்கடி போய் சந்திக்கிறாரு, எங்க போய் சந்திக்கிறாரு? கரெக்டா? அதனால பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக பேசுவது, அவர் தோல்வி பயத்தில் உளறுவது தெரிகிறது. உறுதியாக இந்த தேர்தலில் பழனிசாமி தோற்கடிக்கப்படுவார். அதுக்கு அதில் கூட்டணியில் உள்ளவர்கள் தான் யோசிக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக பழனிசாமி புறங்கு தள்ளுவார்கள்.
அதிமுகவுக்கு துரோகம் செய்றவங்க நடுரோட்டு தான் நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரியான
அதுதான் அதுதான் பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நடு ரோட்டில் இருக்க போகிறேன் என்பதை மறைமுகமாக அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதான் அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் இப்போது இப்போது என்ன நடந்தாலும் சரின்னு இழுத்து போத்தி படுத்திருக்கிறவங்க, நீங்கள் ஆட்சி கனவெல்லாம் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னா எது சரியோ அதை செய்யுங்கள். இல்லை என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி சொன்னது போல அவர் நடு ரோட்டில் இருக்க போவது உறுதி. அப்பொழுது இவர்களை எல்லாம் காப்பாற்ற நாங்கள் தான் வரணும்.
விஜயின் பிரச்சாரம், அந்த இப்போ விஜயோட பிரச்சாரம் நிறைய இடங்கள்ல ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் உருவாக்குது. கூட்டத்துல அவங்க கட்சிக்காரவங்க சரியில்லை, தொண்டர்கள் வர்றவங்க இடையூறா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இருக்கு. அது ஏதோ மாற்றம் பண்ணணுமா? அதற்கு ஏதாவது நீங்க அட்வைஸ்?
இன்னொரு கட்சி தலைவருக்கு நாங்க அட்வைஸ் பண்ணேன்னா இதான் உங்க மாதிரி கன்சல்டன்சியா நடத்திட்டு இருக்காங்க. என்ன சார் நீங்க இப்ப இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அது ஒவ்வொரு கட்சியோடைய உள்ள நிர்வாகிகளும் அந்த தலைவரும் அதை பற்றி எல்லாம் அவங்க தான் அதை சரி செஞ்சுக்கணும். எங்க கட்சியில என்ன சரி பண்ணணும் நீங்க அட்வைஸ் சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்க அட்வைஸ்? அதுக்கு நாங்க தூக்குமாடி கூட தொங்கிடுவோம் நாங்கெல்லாம்.
நீங்க கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தியாச்சா? கூட்டணியை வந்து இப்ப நீங்க தேர்தலை வச்சு அறிவிப்பீங்கன்னு.
நீங்க இல்ல, நான் தான் கிளியரா சொல்லிட்டேன்.
ஆமா, அப்ப அறிவிப்பீங்க.
அன்னைக்கு பூலித்தேவன் நினைவிடத்துல ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். நாங்க வந்து இருபத்தி நாலு கூட்டணி தேர்தலுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவு அந்த தேர்தலில் கொடுத்தோம். இது இருபத்தி ஆறு தேர்தல், தமிழ்நாட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல்.
இதற்கு எங்கள் அம்மா மக்கள் கழகத்தின் நிலைப்பாட்டை டிசம்பர் மாதத்தில் அறிவிப்போம், எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம்னு சொன்னேன். அதனால கொஞ்சம் எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க. டிசம்பர் மாதத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு சிறப்பான ஒரு கூட்டணி அமையும். இன்னும் சொல்ல போறேன், நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும்.